இரண்டு நிமிடங்களாவது அமைதியினுடைய அந்த அமைதியாக அமர்ந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எந்த நேரமாகட்டும் குறைந்தது ஒரு இரண்டு மூன்று முறையாவது அமைதியாக அமர்ந்து இந்த எண்ணத்தை மனதில் கொண்டு வாருங்கள். நான் பவித்ரதாவினுடைய தேவி, நான் பவித்ரதாவினுடைய தேவன். சகோதரர்கள், இந்த பயிற்சி செய்யுங்கள். நான் பவித்ரதாவினுடைய ஃபரிஷ்தா. என்னுடைய நெற்றியிலிருந்து பவித்ரதாவினுடைய பொன்னிற கிரணங்கள் முழு என்னுடைய வீட்டில் முழுவதும் நாலாபுறமும் பரவி கொண்டிருக்கின்றது. ஒரு நிமிஷம் இப்படி பயிற்சி செய்யுங்க. சில நேரம் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் சிவசக்தி, என்னிடமிருந்து சக்திகளின் சிவப்பு நிற கிரணங்கள் என்னிடமிருந்து வெளிப்பட்டு முழு வீட்டிலும் பரவிவிட்டது. இந்த எண்ணத்தை கொண்டு வாருங்கள். என்னுடைய வீட்டின் அனைத்து ஆத்மாக்களும் அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் புண்ணிய ஆத்மாக்கள். ஒரு பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை கொண்டு உங்கள் உங்களுடைய கணவராகட்டும், உங்கள் பிள்ளைகளாகட்டும், உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகளாகட்டும், யார் மீதும் யாரை பற்றி எதிர்மறை எண்ணங்கள் கொண்டு வராதீர்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் உயர்ந்த ஆத்மாக்கள். இவர்கள் மூலமாக நம்முடைய வீட்டினுடைய அதிர்வலைகள் அழகானதாக அற்புதமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்படி ஒரு நாளில் இரண்டு முறை மூன்று முறை இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டினுடைய அந்த அதிர்வலைகள் சக்தி மிக்கதாக மாறிவிடும்.